தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த விரத நாட்களில் ஒன்றா சொல்லப்படுது. தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தோன்னா வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், துன்பங்கள், தடைகள் நீங்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த வகையில் பிப்ரவரி 7ஆம் தேதி சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த தை மாத தேய்பிறை சஷ்டி தினத்தில் இந்த ஒரு 4 வரிய 6 முறை மாலை 6 மணிக்கு உச்சரிக்கும் பொழுது கடன் தீரும், அடமான நகை வீடு தேடி வரும் அப்படிங்கிறதும் ராஜ வாழ்க்கை நிச்சயப்பாக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான விரத நாட்களில் ஒன்று இந்த சஷ்டி நாள். எல்லாராலுமே விரும்பப்படும் தெய்வமாக இருப்பவர்தான் தமிழ் கடவுளான முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு அப்படின்னு 3 விரதங்கள் முக்கியமாக கடைபிடிக்கப்படுது. ஒன்று வார விரதம், நட்சத்திர விரதம் 2, அது மட்டுமல்ல மூன்றாவதாக திதி விரதம் அப்படின்னும். செவ்வாய்க்கிழமைகளில் அனுஷ்டிப்பது வார விரதம், கார்த்திகை நட்சத்திரத்தில் கடைபிடிப்பது நட்சத்திர விரதம், சஷ்டி திதியில் கடைபிடிப்பது திதி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி தினமான சனிக்கிழமை பிப்ரவரி 7ஆம் தேதி அன்று வந்திருக்கும் இந்த தேய்பிறை சஷ்டி திருநாளில் இந்த விரதத்தை இந்த ஒரு 4 வரியை 6 முறை மாலை தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு நினைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது மிக சிறப்பான பலன் அப்படிங்கிறது நிச்சயப்பக்கப்பட்ட ஒன்று. ராஜ வாழ்க்கை அப்படிங்கிறது உறுதி. சஷ்டி அப்படிங்கிறது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கால கணிப்பு முறை. 15 நாட்களுக்கு ஒரு முறை வரும் ஒரு நாளை அந்த சஷ்டி குறிக்குது. இந்த நாட்கள் பொதுவாக திதி அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுது அப்படின்னாலும் அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் 6வது நாள் சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையை அடுத்து வரும் சஷ்டியை சுக்லபட்ச சஷ்டி அப்படின்னும், வளர்ப்பிறை சஷ்டி அப்படின்னும், பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னும் சொல்லுவாங்க. திருமணம் இல்லாமல் ஒருவருக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது முழுமை அடையாது அப்படிங்கிறது போல குழந்தை இல்லாமல் திருமண வாழ்க்கை நிறைவு பெறாது அப்படின்னு நமக்கு தெரியும். தேய்பிறை சஷ்டி விரதம் இருந்தோன்னா குழந்தை பேறு கிடைக்கும், உள்ளத்தில் இறைவன் குடிக்கொள்வான் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. இந்த தேய்பிறை சஷ்டியில முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் நம்மளால் எவ்வளவு முடியுதோ அந்த பொருட்களை வாங்கி கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக இளநீர், தேன் இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் சுபிக்ஷம் பெருகும், கடனில்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். அதே போல வீட்டில் வழிபாடு செய்வதற்கும் மிக மிக எளிமையான முறையும் இருக்கு.
முருகா அப்படின்னாலே எல்லா துன்பங்களும் பறந்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து சஷ்டியில விரதம் இருந்தோனா வருவாய் அதிகரிக்கும், மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும், குடும்பத்தில் அமைதி நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கை, ராஜ வாழ்க்கை தேடி வரும் அப்படிங்கிறது 100% உண்மை. தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு காலையில் குளித்துவிட்டு சுவாமி படத்திற்கு மாலை பூக்கள் அணிவித்து நெய்யால் அல்லது நல்லெண்ணெயால் தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் மாலை நேரத்தில் 6 மணிக்கு நெய்யோ அல்லது நல்ல எண்ணெயினால் தீபமேற்றி பால் பழம் நெய்வேத்தியம் செய்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் பாராயணம் செய்ய பிறகு இந்த ஒரு மந்திரத்தை நான்கே நான்கு வரி மந்திரத்தை முடிந்தவரை நம்ம உச்சரிக்கும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு 100% கிடைக்கும். அதே போல் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது ராஜ வாழ்க்கை நிச்சயிக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறது தான் உண்மை. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் 6 முறை, அதிகபட்சமாக 108 முறை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி சொல்லி வந்தோன்னா நிச்சயமாக இந்த தேய்பிறை சஷ்டியில் சொல்லும் பொழுது கடன் சுமை முருகப்பெருமான் கரைத்து விடுவார் அப்படின்னும். அது என்ன பாடல் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிப்போகியவா அடி அந்தமில்லா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. திரும்பவும் சொல்கிறேன், வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிப்போகியவா அடி அந்தமில்லா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இந்த ஒரு மந்திரத்தை மனதார நம்ம 6 முறையோ அதிகபட்சமாக 108 முறை பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். கடன் தீர்க்கும் இந்த கந்தர் அனுபூதி பாடலை தேய்பிறை சஷ்டி தினமான அன்று இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது மிக மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதியில முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கான பல அற்புதமான பாடல்கள் இருக்கு. அவற்றில் ஒரு குறிப்பிட்ட பாடலை தினமுமே முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த பாடலை பாடி வந்தோனா கடன் சுமை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இந்த ஒரு பாடலை இன்று மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைத்து மனதார இந்த பாடலை 4 வரி பாடலை நம்ம உச்சரிக்கும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு 100% கிடைத்து கடனில்லாத வாழ்வை சந்தோஷமாகவும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வதற்கான வாய்ப்பை முருகப்பெருமான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. குறிப்பாக அவல் நெய்வேத்தியம் படைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எதுவுமே செய்ய முடியலை அப்படின்னாலும் நாவல் பழம் கிடைத்ததுன்னா அதை வைத்து வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு நாவல் பழமானது ரொம்ப ரொம்ப இஷ்டமான ஒரு பழம் அப்படின்னு நமக்கு தெரியும். நாள் முழுவதுமே, அன்றைய நாள் முழுவதுமே ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே மாலை 6 மணிக்கு இந்த 4 வரி மந்திரத்தை 6 முறையோ 27 முறையோ அல்லது 108 முறையோ பாராயணம் செய்வது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதே போல் தேய்பிறை சஷ்டி தினமான சனிக்கிழமையோடு வரவிருக்கும் இந்த அற்புதமான விரத நாளில் முடிந்தவரை மௌன விரதம் இருந்து முருகப்பெருமானை மனதால் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம எதை நினைத்து நம்ம வழிபாடு செய்கிறோமோ, வேண்டுதல் வைக்கிறோமோ, பிரார்த்தனை வைக்கிறோமோ, விரதம் இருக்கிறோமோ அந்த பிரச்சனை 100% நீங்கும், கடன் சுமை தீரும், அடமான நகை அப்படிங்கிறது வீடு தேடி வரும் அப்படின்னும் இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் பொழுது ராஜ வாழ்க்கை நிச்சயமாக தேடி வரும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த தேய்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானின் அருளை பெற்று வாழ்க்கையில் உள்ள தடைகளெல்லாம் நீங்க பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை சந்தோஷமாகவும் சிறப்பான வாழ்வை வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.